ஒரு மனிதனோட வாழ்க்கையோட உச்சபட்ச வெற்றியின் சந்தோஷம் என்ன?
நம்ம சந்தோஷமா இருக்கணும். நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
நீ சொல்றது கரெக்டு. ஒரு மனிதனோட உச்சபட்ச சந்தோஷம் எங்க தெரியுமா இருக்கு? நீ எல்லாம் எப்படி வாழ்ந்துருவேன்னு பாக்குறேன் அப்படின்னு கேட்குற அந்த வார்த்தை இருக்குல்ல, அது உள்ளுக்குள்ள ஒன்று பண்ணோம். ஓகேங்களா? வாழ்க்கையில் இங்கே அநேகம் பேர் ஓடுறது வந்து, நீ எல்லாம் வாழ்க்கையில வாழ்ந்துருவியா, நீ எல்லாம் கார் வாங்கிடுவியா, நீங்க எல்லாம் டிவி வாங்கிடுவியா, நீ எல்லாம் எப்படி வாழ்ந்துருவேன்னு பார்த்தேன்னா, ஓ அவனா, அந்த பையனா, அவர் அவரோட மகனா, அந்த பொண்ணா, இப்படிலாம் ஒரு பேசுறது இருக்குல்ல, இதெல்லாம் தான் இவங்க ஓடுறதுக்கு பின்னாடி எங்கோ ஒரு இடத்துல.
அதுக்கு தான் சார் ஆடம்பரமா பண்ணல, பிக்கஸ்ட் கம்பேக்கா வந்திருக்கணும் காமிக்கிறதுக்காக தான் பண்றது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இப்போ வந்து நீங்கள் பெரிய ஹாலில் பார்ட்டி பண்ணுறீங்க, எல்லாமே மற்றவங்க பார்க்கணும்னு பண்ணுறீங்க, அது எங்களுக்கும் தேவை தான், ஓகே தான். ஆனால் அதே பர்த்டே ஃபங்க்ஷனில் அந்த டைம்லையும் இதுக்காக நீங்கள் ஓடிட்டு இருந்தீங்கன்னா அந்த பொண்ணு நீங்கள் வந்து உங்கள் கூட இருக்கணும்னு தான் நினைக்குமே தவிர, அந்த சின்ன குழந்தைக்கு என்ன புரியும்? அப்பா இந்த டைமில் கேக் வெட்டுறப்ப நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்குமே தவிர, அப்பா நமக்கு இவ்வளோ பெரிய பார்ட்டி ஹாலில் ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்கடா அப்படின்னு நினைக்காது.
அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நம்மளை இலக்காரமாக பேசினவன் அங்கே வந்து நின்னான்னா எப்படி இருக்கும்? உக்காளி நம்மளை இப்படி சொன்னவன் இந்த இடத்துல வந்து இவ்வளோ வாழ்ந்து காட்டுறானே, நம்மளை இலக்காரமாக பற்றி சிரிச்சவன் அந்த இடத்துல அப்படியே ஒரு மாதிரி ஆவான். அந்த இடத்துல நம்மளுக்கு நம்ம சாதிச்சிட்டோம்டா, இவ்வளோ நாள் நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளுக்காக வேண்டி கஷ்டப்பட்ட அந்த வழி அந்த இடத்துல இருக்காது சார்.